அடிக்கடி நிறைய பேர் பேசுகிற விஷயம், நிறைய பேர் அறிவோடும் பேசுவாங்க, அறிவு இல்லாமலும் பேசுவாங்க. ஆனால் எல்லாரும் பேசுகிற விஷயம். உதாரணமாக இந்த Palestine விவகாரம். Palestineல எவ்வளவு நாட்களாக, அது பல வருடங்களாக தொடர்ந்து இன்று கொதித்து நாங்கள் எங்களோட கண்களால் பார்க்குற இன்று சமூக வலைத்தளங்களில் ஒவ்வொரு நாளும் வீடியோக்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். Palestineல முஸ்லீம்கள் கொல்லப்படுகிறார்கள், நசுக்கப்படுகிறார்கள், அநியாயமாக அழிக்கப்படுகிறார்கள். இப்படி அநியாயம் அங்கு இழைக்கப்படுறதுல மாற்று கருத்து இல்லை. ஒரு மூமின் அதை எப்படி பார்க்கணும்? அதாவது பாருங்க, ஈமான் குறைந்த ஒரு மனிதன் அதை பார்த்து நினைக்கிறது, சில பொழுது எங்களுக்கு இந்த சிந்தனை வரும், இதெல்லாம் நடக்குதானே, இவர்கள் யூதர்கள் காஃபிர்கள் முஸ்லீம்களை போட்டு இப்படி சித்திரவதை பண்றாங்க, இப்படி கொலை செய்கிறாங்க, அநியாயம் செய்கிறாங்க, அல்லாண்டு ஒருத்தன் இருக்கிறான் தானே, அவன் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறான். ஏன் அல்லாஹு தாலா இவங்க அநியாயம் அழிக்கப்படுறது அல்லாஹ் பார்த்து தானே இருக்கிறான், இவங்களுக்கு அல்லாஹு தாலா ஒரு அழிவை கொடுக்க மாட்டேங்கிறானே, இப்படி யோசனை வரும். முஸ்லீம்களுக்கு அல்லாஹ் ஒரு உதவி செய்ய மாட்டானா, இந்த 2 வயசு பிள்ளை இப்படி அநியாயமா கொல்லப்படுதே, அல்லாஹ் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இங்க இது ஃபித்னா, இது குழப்பம், இதுல தெளிவு வேண்டும். அப்ப இப்படி ஒரு நிகழ்வு நடக்கிற பொழுது ஒரு மூமின் எப்படி அதை பார்க்கணும், எப்படி அதை உணரணும்? எல்லாருக்கும் வலிக்கும், எல்லாருக்கும் வலி இருக்குது, எல்லாருக்கும் வேதனை இருக்குது. ஆனால் இந்த உணர்ச்சிகள் மார்க்கம் அல்ல. நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதுனால மார்க்கமாகி விடாது. அறிவு என்ன சொல்லுது, இஸ்லாம் என்ன சொல்லுது, மார்க்கம் என்ன சொல்லுது, Quran Sunnah என்ற அந்த வகை என்ன சொல்லுது இந்த விடயத்தில் பார்க்கணும். இந்த இடத்துல ஒவ்வொரு மனிதனும் யோசிக்கிறான். இது சாதாரணமா புரிந்து கொள்வதற்காக ஒரு விஷயத்தை சொன்னேன், எல்லாருக்கும் இது தெரிஞ்ச விஷயம். அப்ப இந்த விடயத்துல நாங்க எல்லா மனிதர்களுக்கும் உள்ளத்துல வெளியே சொல்லாட்டியும் உள்ளத்துல ஊசலாடுற விடயம் என்ன, அல்லாஹ் இதுக்கு ஒரு முடிவை கொடுக்க மாட்டானா? அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்க அடிப்படையில் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். இந்த உலகம் என்பது அத்துனியா சிஜினுல் முஃமின் வ ஜன்னத்துல் காஃபிர், இது எல்லாருக்கும் தெரியும். மோமினுக்கு சிறைச்சாலை, காஃபிர்களுக்கு சொர்க்கம். இது ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த உலகம் என்பது சோதனை களம், சோதனை கூடம். மூன்றாவது, இந்த உலகத்தில் அல்லாஹ் ஒரு மனிதனை படைச்சான்னா மௌத்தாறு வரைக்கும் சோதனை இருக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, தெளிவாக நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். எங்களை விட எங்கட முஸ்லீம்கள், எங்கட சகோதரர்கள், எங்கட நண்பர்கள், எங்கட தாய் எங்கள் மீது வைத்திருக்கிற அன்பை விட அல்லாஹ் தன் அடியார்கள் மீது அளவு கணக்கில்லாமல் அன்பு வைத்திருக்கிறான்.